இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் என்னோட பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஆக்சுவலி லாஸ்ட்டு ஒரு ஒரு ஒன்றரை வாரமாகவே ஃபுல்லாக சொன்னதே தான் சொல்லிகிட்டு இருக்கிறோம். இருக்கிற எல்லா கான்டென்ட்டும் சொல்லி முடிச்சாச்சு. ஸோ சேம் திரும்ப அதே சொல்கிறோம். ஸோ இந்த படம் வந்து ஒரு ஜனரஞ்சகமான ஒரு படம். இதில் பா விஜய் சார் வேறு எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. ஸோ எதுவும் மிச்சம் வைக்கவே இல்லை. பட் இந்த கதை வந்து தயாரித்த டக்குன்னு ஒரு எதிர்பாராமல் டக்குன்னு ஒரு விஷயம் மேஜிக்காக நடந்து போச்சு. ஃபஸ்ட்டு எனக்கு பா விஜய் சார் இந்த கதையை சொல்லும்போது நான் சொன்னேன், சார் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் ஒரு சங்கிலி புங்கிலின்னு ஒரு படம் பண்ணிட்டேன். ஸோ நம்ம வந்து ஹாரர் வேண்டாமே சார் அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொன்னேன். சும்மா ஒரு வாட்டி கதையை கேளுங்க சார் அப்படின்னு சொன்னார். கதையை கேட்டேன். கதையை கேட்டவுடனே ஹாரர் வந்து ஒரு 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 கருவி தான். இது வந்து ஒரு சும்மா ஒரு ஸ்டோரி டெல்லிங்க்கான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மேட்ரு தான். இன்றைக்கி வந்து ஒரு ஃபார்முலா இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஹாரர், த்ரில்லர், அப்புறம் இது ஒன்லி இந்தியாவில் மட்டும்தான் இந்த மாதிரி ஜானர் வந்து உருவாகும். இப்போது வெளிநாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா ஹாரர் தனியாக இருக்கும், ஒரு ரொமான்டிக் ஃபிலிம் தனியாக இருக்கும். ஸோ ஜானர் பேஸில் இருக்கும். பட் இந்த ஃபிலிம் இந்த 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 மாதிரி ஒரு ஆடியன்ஸ்க்கு வந்து நம்ம எல்லா விதமான ஜானர்ஸ் கொடுக்கணுன்னா இந்த மாதிரி ஒரு மிக்சட் ஜானராக வந்து பா விஜய் சார் வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. அது ஏற்கனவே அது வந்து ஒரு ஒரு டெம்ப்ளேட் ஃபார்முலா தான். அந்த ஃபார்முலா வந்து சாதாரணமாக அந்த காஞ்சனா டைம்லேருந்து இப்போ வரைக்கும் ரொம்ப அழகாக ஒர்க் அவுட் ஆகிட்டு வந்துட்டுருக்கு. பட் இதில் என்னென்னா இதில் வந்து ஒரு ஒரு மெசேஜ் இருக்குது, ஒரு நல்ல ஒரு மெசேஜ். அந்த மெசேஜ் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா அது படம் பார்த்தா தான் தெரியும். ஸோ அது ஒவ்வொரு வாட்டியும் அவர் வந்து சொல்கிறார், அதை சொல்லாதீங்க சொல்லாதீங்கன்னு தான் சொல்கிறாரு. பட் அது ஒரு நல்ல உன்னதமான ஒரு மெசேஜ் இருக்குது அதில். அண்டு ஸ்பெஷலி இந்த கொரோனாக்கு அப்புறம்லாம் வந்து நம்ம அந்த அந்த நாங்கள் அந்த டைமில் தான் இந்த ப்ராஜெக்ட் இந்த விஷயம்லாம் பேசிகிட்டு இருந்தோம். ஸோ அப்போது இது மக்களுக்கு போய் சேர்ந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கு வந்து ஒரு ஸ்டோரி டெல்லிங் பேட்டர்ன் இருக்குது. அந்த பேட்டர்ன் வந்து இந்த மாதிரி ஹாரர், த்ரில்லர், காமெடி, அப்புறம் அனிமேஷன், ஃபேண்டசி, ஆக்ஷன், ஸோ இது எல்லாத்தையும் கலந்து எல்லா தரப்புல இருக்கிற ஆடியன்ஸ்க்கு போய் ரீச் ஆகிற மாதிரி. மெயினாக நான் இந்த கதையை ஏன் ஒத்துக்கிட்டேன்னா கிட்ஸ் மத்தியில் போய் இந்த படம் வந்து போய் சேரும். அண்ட் அதே மாதிரி கிட்ஸுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வீட்டில் இருக்கிற குட்டி குட்டி நண்பர்களுக்கு வந்து ஒரு ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு ஒரு நல்ல ஹை குவாலிட்டி கிராஃபிக்ஸ் பார்த்துருப்பாங்க. அண்ட் இந்த கிளைமேக்ஸ் வந்து எல்லோரும் சொன்ன மாதிரி ரொம்ப ஒரு ஒரு முக்கியமான ஒரு ஒரு நல்ல ஒரு கிளைமேக்ஸாக இருக்கும், விஷுவல் ட்ரீட்டாக இருக்கும். பட் என்னென்னா இந்த கிளைமேக்ஸில் நாங்களாம் நடிக்கலை. வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க, நீங்கள் கிளம்புங்க சார் அப்படின்ட்டாங்க. ஸோ நான் அப்போது சொல்லிகிட்டு இருந்தேன், சார் என்ன சார் இந்த மாதிரி கிளைமேக்ஸில் சாதாரணமாக ரோப் கீப்லாம் போட்டு கொஞ்சம் பயங்கரமாக ஃபைட்லாம் இருக்கும், எனக்கும் அர்ஜுன் சார் அப்புறம் நம்ம ஃபாரினர் ஒருத்தர் இருக்கார், ஸோ ஃபுல்லாக போட்டு பரட்டி எடுப்பீங்கன்னு பார்த்தா வீட்டுக்கு போக சொல்கிறீங்களே சார் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ அப்போ கொஞ்சம் வியப்பாக தான் பார்த்தோம், கொஞ்சம் சர்ப்ரைசிங்காக தான் இருந்தது. அண்ட் எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்தது, எப்படா இந்த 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 சீக்வன்ஸ் எப்படி வந்திருக்கும் அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக இருந்தது. அதுக்கப்புறம் சார் எப்போ பார்க்கலாம் எப்போ பார்க்கலான்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக நான் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அந்த சீக்வன்ஸை பார்க்குறதுக்கு. பட் கடைசியில் இப்போது லாஸ்ட் ஒரு ஒரு ஒன் மந்த் முன்னாடி தான் அந்த சீக்வன்ஸை பார்த்தோம். பார்த்து உண்மையிலேயே ரொம்ப நல்லா, அதாவது இந்த நிறைய எஃபர்ட்ஸ் எடுத்திருக்கார் படம் ஃபுல்லாகவே. அவ்வளோ யானை இருக்கும், அது இருக்கும், செட்ஸு நிறையா இருக்கும். ஸோ அதெல்லாம் தாண்டி இதெல்லாம் இவ்வளோ பேக்கேஜெல்லாம் தாண்டி இந்த மாதிரி ஒரு கிளைமேக்ஸை வந்து பார்க்கும்போது ஒரு ஒரு நல்ல நிறைவு இருக்கும், நல்ல ஒரு பிரம்மாண்டம் இருக்குது அதில். ஸோ அதுக்கு வந்து பா விஜய் சாருக்கு வந்து என்னோடய பாராட்டுகள் சார். உண்மையிலேயே நீங்கள் வந்து இந்த படத்தில் ஒரு ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த சினிமாவில் வந்து நீங்கள் நாங்கள்லாம் அந்த பாய்ஸ் டைம்லலாம் அந்த லிரிசிஸ்டாக தான் உங்களை வந்து ரொம்ப ரசிச்சிருக்கிறோம். அண்ட் அதுலேருந்து நீங்கள் you been an actor, you been a director, but இந்த படத்தில் வந்து ஆர்ட் டைரக்டராக கூட இருந்திருக்கிறீங்க. ஸோ கிட்டத்தட்ட ஃபுல் ஃப்ளெஜ்டாக ப்ரொடக்ஷன்லேருந்து ஆர்ட் டைரக்ஷன்லேருந்து டைரக்ஷன்லேருந்து கோஆர்டினேஷன்லேருந்து கிட்டத்தட்ட எல்லா விஷயமும் ஒரு ஒரு அவர் ஒரு ஒன் மேன் ஆர்மியாக இருந்து ஃபுல்லாத்தையும் எல்லாத்தையும் பார்த்தாரு. இதில் என்னென்னா ஒரு எப்படியாவது நல்ல ஒரு நல்ல படம் கொடுக்கணும், ஒரு நல்லா ஜெயிச்சிடணும், எல்லா விதத்துலேயும் போய் இது வரைக்கும் அவர் வந்து அவரோட அவருக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் இருக்கிறாங்க, அந்த ஆடியன்ஸ்க்கெல்லாம் போய் போய் சேரணும் அப்படின்னு ஒரு ஒரு நல்ல விடாமுயற்சி. ஸோ உண்மையிலேயே அதுக்கு என்னோட பாராட்டுகள் sir. So we are all very அதுக்கு வந்து நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்ததில் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு படம் எடுக்கிறதுக்கு ஆப்வியஸ்லி நாங்கள் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பட்ஜெட்லாம் ஜாஸ்தி ஆகிடுச்சுன்னா கணேஷ் சார்கிட்ட தான் போவோம். ஸோ கணேஷ் சார்கிட்ட சொன்ன உடனே அவருக்கு ரொம்ப இந்த ஸ்கிரிப்டாக பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப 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 பிடிச்சிருந்தது. அண்டு நான் அவருக்கு நான் ஆக்சுவலி ஒரு அந்த அவர் வீட்டில் தான் நாங்கள் மீட் பண்ணி ஃபுல்லாக எல்லாத்தையும் நாங்கள் இந்த மாதிரி ஒரு ஆக்சுவலி ஒரு டூ ஒரு டூ த்ரீ டேஸ் வந்து ஒரு சும்மா ஒரு ஒத்திகை மாதிரி ஷூட் பண்ணியிருந்தோம். அதை ஷூட் பண்ணி கொஞ்சம் காட்டணும் சார், இந்த மாதிரி தான் படம் லுக் அண்ட் ஃபீல் இப்படி தான் இருக்கும்னு சொன்ன உடனே ஒரு ப்ரொடியூசருக்கு இன்றைக்கி வந்து இன்றைக்கி இருக்கிற ஃபிலிம் மேக்கர்ஸ்க்கு வந்து ஒரு டிப்பு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் உங்களோட ஸ்கிரிப்ட் உண்மையிலே அவ்வளோ நல்லா இருக்குது அப்படி இதாக இருக்குன்னா ஒரு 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 two days three days shoot பண்ணிவிட்டு அண்ட் ஒரு ப்ரொடியூசர்கிட்ட போய் காட்டினீங்கன்னா அவங்களுக்கே தெரியும் இந்த இந்த படத்தில் அவ்வளோ இன்ஸ்டிங்க்ட் இருக்குது, இவங்க வந்து இவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காங்க இது டுவர்ட்ஸ். ஸோ ஆட்டோமேட்டிக்லி உங்களுக்கு இன்வெஸ்டர்ஸ் வந்துடுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நாங்கள் எடுத்துகிட்டு போய் கணேஷ் சாருக்கு போய் இந்த ஸ்கிரிப்டை ப்ரெசென்ட் பண்ணோம். ஸோ அது ப்ரெசென்ட் பண்ண உடனே ஒரு முறையாக ப்ரெசென்ட் பண்ண உடனே அவருக்கு வந்து ரொம்ப பிடிச்சது. அண்ட் உண்மையிலேயே நிறைய செலவு பண்ணியிருக்காரு. அண்ட் இந்த படத்துக்கு இந்த மாதிரி ஒரு ப்ரொடியூசர் நிச்சயமாக நமக்கு தேவைப்படும். ஏன்னா நிறைய பேர் கதை சொல்லும்போது ஒன்று சொல்லுவாங்க, அது ஷூட்டிங் பண்ணும்போது வேறு ஒன்று பிரச்சனையாகிடும், அன்றைக்கி மழை பெய்யும், அன்றைக்கி இதாகிடும், நிறைய காம்ப்ரமைஸ் பண்ணுவோம். பட் இந்த இதில் வந்து எந்த விதத்துலேயும் எந்த காம்ப்ரமைஸும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து ப்ரொடியூசர் கணேஷ் சார் வந்து எங்களுக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணார். அண்ட் உண்மையிலேயே thank you so much sir, thank you for all the support. இன்னும் மேலும் எங்களுக்கு வந்து அடுத்த படமும் உங்களோட கம்பெனியில் வந்து நிச்சயமாக நாங்கள் பண்ணுறோம். அண்ட் அதுக்கு சம்பளம்லாம் கூட கொடுக்க வேணாம் சார், நீங்கள் நாங்கள் ஏன்னா இந்த படத்துலேயே நிறைய செலவு பண்ணிட்டோம். ஸோ நிச்சயமாக அது எப்படிங்கிறது வந்து நம்ம பேசிக்கலாம் sir. And thanks to Deepak for showing me really nice. And இந்த படத்தில் வந்து ஒரு ஹாரர் ஃபிலிம் அண்ட் ப்ளஸ் ஒரு ரெண்டு ஹீரோஸ் இருக்கிறாங்க இதில். ஸோ அர்ஜுன் சார் சார்ந்து தான் இந்த படமே. ஏன்னா அவர் வந்து ஒரு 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 ஃபவுண்டேஷன் ஒன்று போட்டிருப்பார். ஒரு ஏன்னா இந்த பீரியட், ஸோ இது வந்து இப்போ இருக்கிற ப்ரெசென்ட்டில் நாங்கள் இருப்போம், பீரியடில் வந்து அவர் சார் இருப்பார். ஸோ அவர் அவரை சார்ந்ததான் இந்த கதை. ஸோ அவர் வந்து ஒரு விதையை போட்டிருப்பார். ஸோ அந்த அதுலேருந்து இந்த ப்ரெசென்ட்டில் நாங்கள் வந்து இந்த ஸ்கேரி ஹவுஸ் மூலமாக நாங்கள் வந்து கொஞ்சம் நிறைய விஷயம் அன்ராவல் ஆகும். ஸோ அது எங்களுக்கு உண்மையிலே ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்தது for Deepak to show two tones. And அதே மாதிரி அந்த அந்த பீரியடும் அதே மாதிரி திரும்ப அதை ரூயின்ஸாக வேறு காட்டணும். எங்களுக்கெல்லாம் லைக் செட்டில் இருக்கும்போது அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அவ்வளோ பயங்கர பிரம்மாண்டமாக இருக்கிற செட்டு. ஸோ நாங்கள் சொன்னோம், சார் இந்த இந்த செட்டில் தான் நாங்கள் நடிக்க போகிறோமா அப்படின்னு ரொம்ப ஹாப்பியாக வந்தால் அடுத்த நாள் வந்து ஃபுல்லாக டஞ்சன் தான் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் எங்களுக்கு வந்து என்னப்பா அர்ஜுன் சார் மட்டும் ரொம்ப ஜாலியாக நல்லா ஃபாரினர்ஸோடலாம் நடிக்கிறார், எங்களுக்கெல்லாம் என்னப்பா ஒரே பேயா பேயாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி கலாய்ச்சிட்டு இருந்தோம். பட் தீபக் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஹேண்டில் பண்ணியிருந்தார். And I really like the way உண்மையிலே ரொம்ப உழைச்சிருக்காரு. இந்த படத்தோட வந்து பாவிஜய் சாருக்கு வந்து ஒரு உறுதுணையாக இருந்திருக்காரு. அண்ட் நிச்சயமாக இந்த படத்தோட ஆர்ட் டைரக்டர் சண்முகம் அவர்களுக்கும் மற்றும் மேஸ்திரி அவரும் பயங்கரமாக ஃபுல்லாக சார் ராமலிங்கம் மேஸ்திரி அவருக்கு வந்து எங்களோட இந்த நேரத்தில் இந்த தருணத்தில் வந்து அவருக்கும் எங்களோட நன்றியை சொ சொல்லிக்கிறோம். எல்லாரும் ரொம்ப உண்மையாக உழைச்சிருக்காங்க. அண்ட் ஆப்வியஸ்லி எடிட்டரும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்கார் சான் லோகேஷ். ரொம்ப கிறிஸ்பாக இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் ஜனரஞ்சகமாக எல்லா ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கும் போய் ரீச் ஆகிற மாதிரி அந்த மாதிரி ஒரு ஒரு கரெக்டான ஒரு டோனில் படத்தை எடிட் பண்ணியிருக்காரு. அண்ட் ஸ்டண்ட்டு இந்த படத்தில் ரொம்ப முக்கியமான ஸ்டண்ட்டு கணேஷ் மாஸ்டர். அவர் நாங்கள் ஏற்கனவே சீரில் ஒர்க் பண்ணியிருக்கிறோம். அவர் கூட ஒர்க் பண்ணும்போது எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்காது. அவ்வளோ ஷார்ட் பை ஷார்ட்டில் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பிளான் பண்ணிவிடுவார். And last but not the least Yuvan Shankar Raja sir. So இந்த மாதிரி ஒரு படத்துக்கு வந்து நிச்சயமாக இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு படத்துக்கு இவ்வளோ நிறைய விஷயங்களை நம்ம வந்து மிக்சட் ஜானராக இருக்கும்போது அவர் வந்து he sets a tone. So அந்த டோன் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக செட் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த படத்தில் நிறைய எமோஷன்ஸ் இருக்குது, ஹாரர், காமெடி, அனிமேஷன், ஆக்ஷன், அதெல்லாம் அம்மாவோட சென்டிமெண்ட்டு. ஸோ நாங்கள் ராம் ஸோ நான் கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு ஒரு தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி ஃபிலிம்ஸ் நடிச்சிருப்பேன். அந்த ஃபிலிம்ஸில் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு நாள் ஜானர், மூணு நாள் சாயலே இந்த படத்தில் அங்கங்கேருந்து அதாவது யுவன் சங்கர் ராஜா சாரோட ஒர்க் பண்ணதிலோட சாயல் நிறையா இருக்கும். ஸோ எங்களுக்கு ஆஸ் அ ஸ்டோரி சொல்லும் போதோ ஸ்டோரி ப படமாக பார்க்கும்போது ரொம்ப ஈஸியாக இருந்தது. அவரோட மியூசிக் வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக பிளெண்ட் ஆகி ஸ்டோரியை இன்னும் பியூட்டிஃபுல்லாக கன்வே ஆகக்கூடியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தது. So yes, last but not least Rashi. So Rashi is become a very good friend and நிச்சயமாக அவங்களுக்கு எனக்கு நிறைய ஹிந்தி படம்லாம் எனக்கு வாங்கி கொடுக்குறேன்னு வந்து ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து அப்படி இப்படின்னு இந்த படம் ஆரம்பித்து எவ்வளோ வருஷம் சார் ஆயிருக்கும்? ஒரு ஒன் டூ இயர்ஸ் ஆகிடுச்சா சார்? ஸோ டூ இயர்ஸ் ஆயிடுச்சு. ஸோ ஒரு டூ இயர்ஸாக அவங்களுக்கு எனக்கு வந்து நல்ல பழக்கம். அண்ட் இந்த படத்தில் வந்து அவங்க நிச்சயமாக ரொம்ப அவங்க சொன்ன மாதிரி லாஸ்ட்டில் ஸ்பீச் முடிக்கும்போது அச்சச்சோங்கிறது அந்த சாங் வந்து aghathiyaa பார்ட் டூவில் பண்ணுறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நான் ஃபுல்லாக கேட்டுகிட்டே இருந்தேன். சார் எனக்கு என்ன சார் இந்த படத்தில் வந்து லாஸ்ட்டாக ஒரு சாங் பண்ணலாமே சார், ஒரு அச்சச்சோ மாதிரி ஒரு சூப்பர் சாங் பண்ணலாமே பண்ணலாமேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணேன். பட் பா விஜய் சார் ஒத்துக்கவே இல்லை. வேணாம் சார், இது ஃபீலே வேறு சார், படத்தில் வந்து எண்ட் பண்ணும்போது வேறு ஒரு நாவல்ட்டியாக நம்ம ஒரு விஷயத்த சொல்கிறோம். ஸோ அந்த மாதிரி இதில் வேணால் நம்ம aghathiyaa பார்ட் டூவில் வச்சுக்கலாம் சார் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். So thanks Rashi, thanks for being such a sport and thank you so much for you know accepting this film. And and மேலும் thank you media நண்பர்களுக்கும். இந்த படத்தை நல்லபடியாக போய் சப்போர்ட் பண்ணுங்கள். மீடியா நண்பர்கள் அவங்க அவங்க வீட்டில் இருக்கிற குட்டி குட்டி நண்பர்களை போய் வீட்டில் காட்டுங்க. நிச்சயமாக அவங்கள வந்து அவங்க வந்து நிச்சயமாக இந்த படத்தை பார்த்து ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. அண்ட் இது பேசிக்காகவே இது ரொம்ப கிட்ஸை வந்து மைண்டில் வச்சு தான் நாங்கள் பண்ணியிருக்கிறோம். ஸோ ஒரு நல்ல ஒரு யூ ஃபிலிமா சார் இது, யூஏயா P G thirteen. So P G thirteen வந்து சேஃபு. ஸோ இது எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி ஒரு படமாக இருக்கும். So thanks to Nikhil, thank you so much for நீங்கள் ஈ படத்துக்கு அப்புறம் ஒர்க் பண்ணுறோம் திரும்ப. ஸோ நிச்சயமாக இந்த படமும் ஒரு நல்ல ஒரு வெற்றி படமாக அமையணும்னு உங்கள்கிட்ட எல்லாருக்கும் நான் வேண்டி விரும்பி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். நான் ஆல்ரெடி ஹாரர் ஃபிலிமில் வேலை பண்ணிட்டேன், அரண்மனை த்ரீல, அரண்மனை ஃபோரில். ஆனால் this time it's a little different. ஒரு புது எலிமெண்ட் இருக்குது இந்த படத்தில். Thanks to Pa Vijay sir who thought of it. எல்லாருக்கும் தெரியும் அபவுட் his writing. ஆனால் இந்த படத்துக்கு அப்புறம் you'll know about his direction ability also. He's done a great job. And ஒரு புது element that we have in this film, uh, you'll see it in the climax. Um, as Deepak sir said, we've used a lot of new technology or புது technology we've used, and uh, I think it's come out really well. Uh, எனக்கு horror uh, படம், uh, I love to work in it, I love to act in it, and I'm hoping that people see uh, this film and they like it too. Ganesh sir ரொம்ப ரொம்ப thank you sir for believing in the film, uh, for having faith in us and for pushing this film so much. Uh, we've just uh, uh, spoken about the film. Even in Mumbai, we've promoted. So thank you to Ganesh sir for that. Um, the cinematography is brilliant. As he's spoken about it, he's done a great job. Uh, the It's not an easy thing to shoot a film like this on this scale. Um, Jiiva பற்றி எல்லாருக்கும் தெரியும். He's one of the most chilled out, fun people to work with, and I would definitely want to work with you again, Jiiva, in the future soon again. Uh, I hope this film does work for all of us. And uh, audience ku kuda, I want to thank them for giving me so much love, especially uh, the Tamil audience. I hope, ஆசைப்படுறேன் that you know I do more, more and more Tamil films in the future. Um, thanks to the media also for constantly being a great support. And uh, I promise you, Jiiva, in, uh, in Aghathiyaa two, maybe we'll have a song like Achacho <laughs> because he misses that in this film. Uh, that's all. Thank you. Thank you so much.
பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். Aghathiyaa வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷ்னல் லிமிடெடினுடைய மதிப்பின் மிகுந்த தயாரிப்பாளர் எங்களுடைய அன்பு சகோதரரான டாக்டர் ஐஸ்வரி கே கணேஷ் அவர்களுடைய பெருமை மிகுந்த தயாரிப்பாகவும், வைடாங்கிள் மீடியா, வேம் இண்டியா, அனீஷ் அர்ஜுன் தேவ் அவருடைய இணை தயாரிப்பிலையும் ஒரு முழு திரைப்படமாக உருவாகி இன்னைக்கு அதனுடைய பத்திரிகையாளர் சந்திப்பில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இது ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான, அதே சமயத்தில் ஒரு ஒரு நெகிழ்ச்சியான நேரமும் கூட என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இந்த திரைப்படம் கதையாக உருவாக ஆரம்பித்த அந்த காலகட்டத்திலிருந்து ஒரு பெரிய தேடல் இருந்துகிட்டே இருந்துச்சு. முதல்ல இந்த கதையை எப்படி வந்து ஜனரஞ்சகமாக சொல்லணும், அப்படி ஜனரஞ்சகமாக சொல்லணும்னா இதுக்கு ஒரு பெரிய டெக்னிக்கலான ஒரு தொழில்நுட்ப ரீதியான ஒரு பெரிய சப்போர்ட், ஒரு ஆதரவு தேவைப்பட்டுச்சு. அப்போது கதை எழுதும்போதே இது ஒரு புது வடிவத்தில், இது ஒரு ஹாரர் படமாகவும் இருக்கணும், அதே சமயத்தில் இது ஹாரர்லேருந்து கொஞ்சம் மாறுபட்ட ஒரு ஹாரர் ஃபேண்டசியாகவும் இந்த திரைப்படத்தை எடுத்துகிட்டு போகணும், அப்போ தான் நம்ம சொல்ல வர்ற கண்டென்ட் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக எல்லாராலையும் ரசிக்க முடியும் அப்படிங்கிறதால இது ஒரு ஹாரர் ஃபேண்டசி திரைப்படமாக இதை உருவாக்க ஆரம்பித்தோம். அப்போ ஆரம்பித்த தேடல், அதற்காக பீரியட் போர்ஷனில் ஒரு ஒரு பெரிய ஒரு காலகட்டத்தை காட்ட வேண்டிய ஒரு கதைக்களமும் ஏற்பட்டுச்சு. ஸோ அந்த கதைக்களத்துக்காக ஏற்பட்ட தேடல் இதெல்லாம் முடித்து ஸ்கிரிப்டாக எழுதுனதுக்கப்புறம் இதை தயாரிப்பதற்கு ஒரு மிகப்பெரிய பொருட்செலவு தேவைப்பட்டது. ஒரு பெரிய தயாரிப்பு நிறுவனம் ரொம்ப மனமுவந்து பிஸ்னஸ் எல்லாம் தாண்டி அதை எடை போடாமல் இந்த திரைப்படத்தை கண்டென்ட்டுக்காக செய்ய முன்வந்தால் மட்டும்தான் இந்த திரைப்படம் வந்து வெள்ளித்திரைக்கு வரும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் நிறைய பேர் நாங்கள் அப்ரோச் பண்ணோம். அப்போ இருந்து என் கூட தீபக் என்னோட கூடவே இருக்கார், கேமராமேன், இந்த படத்தோட டிஓபி. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய தேடல்கள்.
அந்த சமயத்தில் தான் எனக்கு ஜீவா சாருடைய அறிமுகம் கிடச்சிது. ஸோ அவரோட நான் நிறைய படங்கள், பாடல் எழுதுகிற படங்களாகட்டும் அல்லது வந்து அவருடைய களத்தில் சந்திப்போம்ல ஒரு சின்ன ஒரு ரோல் பண்ணேன், ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸு. அப்படி ஆரம்பித்த ஒரு நட்பு பயணத்தில் ஒரு நாள் அந்த நாட் சொன்னேன், இந்த மாதிரி ஒரு கதை இருக்குது சார் அப்படின்னு சொல்லி. அவர் சொன்னார், சார் ஹாரர் நான் பண்ணிட்டேனே சார் அப்படின்னு. இல்லை சார், இது ஹாரர் படம் கிடையாது, ஹாரருங்கிறது நம்ம ஒரு லேபிளாக வச்சுருக்கோம், இதை தாண்டி இதுக்குள்ளே ஒரு கண்டென்ட் இருக்குது சார், இதை கண்டென்ட்டை நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், இதுக்கு நம்ம வந்து ஃபேண்டசி ஹாரராக இதை ட்ரீட் பண்ணுவோம், ஒரு அட்வென்ச்சர் ஹாரராக வேணால் இதை நம்ம எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கும்போது அந்த அட்வென்ச்சர் ஹாரர் அப்படிங்கிற விஷயம் ஜீவா சாருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி சார் நான் வந்து இதை ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொன்னவர், கண்டிப்பாக எங்கள் அப்பா இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண மாட்டார் அப்படிங்கிறத அப்பயே சொல்லிட்டார். ஏன்னா அது பெரிய பிரம்மாண்டமான வேலை, அதிகமான ஒரு பட்ஜெட்டாக இருக்குது அப்படின்னு. ஸோ அப்போ எப்படி பண்ணால் பண்ணலாம் அப்படிங்கும்போது அவருக்கு அந்த இடத்துல ஒரு ஏதுவான ஒரு இந்த படத்தை எடுக்கக்கூடிய மனநிலையில் இருப்பார்கள் அப்படின்னு அவர் நம்பி அழைச்சிட்டு போன இடம் தான் வேல்ஸ் ஃபிலிம். அதில் ஐஸ்ரீ கணேசன் சார் அவரோட அவருடைய இல்லத்தில் சந்தித்த நாள் இன்னும் ஞாபகத்தில் இருக்குது. ஸோ கதை அவர்கிட்ட சொன்னோம், ஒரு கதை ரொம்ப பிடிச்சிருந்து உடனே எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணார். நாங்கள் கேட்டது, நாங்கள் கேட்க தயங்கினது, நாங்கள் இதெல்லாம் கேட்கலாமான்னு யோசிச்சது அப்படின்னு எதையுமே விட்டு வைக்காமல் அவ்வளவு பேரையும், ராஷி கண்ணா ஒரு பேன் இண்டியன் ஹீரோயின் இன்னைக்கு, ஸோ அவங்கள இந்த படத்துக்கு ஹீரோயினாக கொண்டு வரலாம் அப்படிங்கிற முடிவு எடுத்தார். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான அழுத்தமான கதாபாத்திரம் அர்ஜுன் சார் பண்ணால் நல்லாயிருக்கும் சார் அப்படிங்கும்போது அர்ஜுன் சாரை பேசி அவரும் இந்த படத்துக்குள்ளே கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி சில ஃபாரின் ஆர்டிஸ்ட் நடித்தா அந்த கலர் அப்படியே மெயின்டைன் ஆகும், அது அப்படியே பிரதிபலிக்கும் அப்படிங்கும்போது அந்த ஃபாரின்லேருந்தே அந்த ஆர்டிஸ்ட்டுகளெல்லாம் ஒரு மட்டில்டான்ற ஒரு ஹீரோயின் வந்தாங்க. அப்புறம் எட்வர்ட் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு நிறைய ட்ரிபிள் ஆர் படத்தெல்லாம் நடித்தவர், அவர் உள்ளே வந்தார். அப்புறம் யோகி பாபு சார் ஒரு comedy portion, Yogi Babu sir, V T V, Kingsley, Radharavi sir அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய நட்சத்திரங்கள் அணிவகுப்பே இந்த படத்தில் எங்களுக்காக அவர் நடத்தி கொடுத்தாரு. அதே மாதிரி இந்த படத்தை ஒவ்வொரு நாளும் எடுத்துகிட்டு போகும்போதும் அதுக்கு லைவ்லேயும் சரி பீரியட்லேயும் சரி நிறைய செட் ஒர்க் தேவைப்பட்டுச்சு. ஸோ அப்போ அரங்க வடிவமைப்புக்கு பெரிய பெரிய பொருட்செலவாச்சு, அதையும் பண்ணி கொடுத்தாரு. ஸோ எல்லாமே இங்கே வந்து இது வந்து நான் வந்து ஒரு மேடைக்காக மட்டும் சொல்லலை, அவர்கிட்ட படம் பண்ணின கணேஷ் சார்கிட்ட படம் பண்ண எல்லா டைரக்டர்ஸுமே உண்மையாக சொல்கிற விஷயம், சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, நம்ம வந்து ஒரு மயில் தோகை கேட்டால் ஒரு மயிலை கொண்டு வந்து நிறுத்துவார். அதுதான் அவருடைய ஒரு பெரிய பண்பு. அவர் வந்து அந்த சினிமா மேலே வச்சிருக்கிற அந்த பேஷன், அந்த நேசம், அந்த காதல், இதெல்லாம் பார்த்து அவரை நான் ரொம்ப வியந்திருக்கேன். இதை பாராட்டி எனக்கு அடுத்த படம் கொடுப்பாரு அப்படிங்கிறதுக்காகலாம் நான் பாராட்டி பேசுறதே இல்லை. படம் நல்லா இருந்தால் எல்லாரும் படம் கொடுப்பாங்க, அதனால் அது வேற. பட் உண்மையை நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன், இது எல்லா டைரக்டருக்கும் கொடுத்து வச்ச இடம் Vels film international limited. So அதை இந்த இடத்துல பெருமையோட இந்த படத்தில் நான் முழுமையாக ஒர்க் பண்ண காரணத்தால், எனக்கு நல்ல அனுபவ ரீதியாக தெரிஞ்ச காரணத்தால் அதை சொல்கிறேன். ஸோ அப்படி எங்களுக்கு எல்லா விதமான வசதிகளையும் செஞ்சு கொடுத்தார். அதெல்லாம் தாண்டி படத்தை முடிச்சிட்டோம். கிட்டத்தட்ட அறு எண்பது அறுபத்தஞ்சு நாள் எழுபது நாள் ஷூட்டிங் முடிச்சிட்டோம். முடிச்சதுக்கப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் நகர்ந்து பார்த்தோம்னா படம் எடிட் பண்ணி பார்த்தா பூரா இடத்துலையும் மேட்டு, க்ரீன் மேட்டு, எங்கேயுமே பச்சை பச்சை மேட்டாவே வச்சு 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 முழுக்க எடுத்து வச்சுருக்கோம். ஸோ எப்படிப்பா இதை படமாக எடுத்துகிட்டு வருவீங்க அப்படின்னு ஃபர்ஸ்ட் காப்பி பார்க்கும்போது கேட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இதோடைய சிஜி அளவு என்னன்னு யோசிச்சு கனெக்ட் பண்ணி எடிட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தா கிட்டத்தட்ட தொண்ணூறு நிமிஷம் இந்த படத்தில் விஎஃப்எக்ஸ் காட்சிகள் தேவைப்பட்டுச்சு. எதுவுமே திணிக்கல.
அது செட் எக்ஸ்டென்ஷன் ஆகட்டும், ஒரு கரண்ட் எரேஸ் ஆகட்டும், ரோப் எரேஸ், இப்படி பல காட்சிகள் எடுக்கும்போது நைன்டி மினிட்ஸ் தொண்ணூறு நிமிஷம் விஎஃப்எக்ஸ் காட்சி தேவைப்பட்டது. ஸோ அதுக்கு குறுகிய காலத்தில் பண்ணணும், படம் ரிலீஸுக்கு ஒரு வருஷத்துக்குள்ளே பண்ணோம், ஒன்று அதுக்காக ஒரு வருஷம் டைம் எடுத்தோம். அதில் பதினாலு கம்பெனிகள் இந்த படத்துக்கு விஎஃப்எக்ஸ் காட்சிகளை வடிவமைச்சாங்க. ஸோ அதில் குறிப்பாக அந்த கிளைமேக்ஸ் காட்சி வந்து ஒரு ஒரு நல்ல காட்சியாக இருக்குமா நம்புகிறேன். அது வந்து ஒரு பெரிய பொருட்செலவு அந்த காட்சிக்கு அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. ஒரு முக்கியமான டாக்டர் ஸ்ட்ரேஞ்சர் போன்ற படங்களெல்லாம் பண்ண ஒரு வெளிநாட்டு கம்பெனி ஒருத்தவங்க தான் அந்த இறுதி காட்சியில் ஒரு அனிமேட்டட் ஒரு சண்டை காட்சி அவங்க பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அது வந்து ஒரு ஒரு நல்ல விஷயமா அந்த படத்தில் இருக்கும். ஸோ இப்படி வந்து இந்த படத்தில் நாங்கள் கேட்ட அனைத்தையும் செய்து கொடுத்து ஒரு எங்கள் என்னுடைய குருநாதர் பாக்யராஜ் சார் சொல்லுவார், நான் அவர்கிட்ட வந்து அசிஸ்டண்ட்டாக உதவியாளராக இருக்கும்போது சென்னைக்கு வந்த புதுசில் ஒரு டைரக்டர் வந்து ஒரு ஸ்கிரிப்டை எழுதிட்டு படம் முடித்து எழுதுனதை எடுத்துட்டோங்கிற திருப்தி அந்த டைரக்டருக்கு வந்துச்சுன்னாலே அந்த படம் வந்து ஒரு நல்ல படமாக உருவாகும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுவார். ஸோ அப்படி இந்த படத்தை எடுத்து முடிச்சுட்டு காப்பியாக பார்க்கும்போது அந்த ஒரு மன நிறைவு ஏற்பட்டுச்சு. அந்த மன நிறைவுக்கு காரணம் நிறைவான ஒரு தயாரிப்பாளர் எங்களுக்கு அமைஞ்சது தான் அப்படிங்கிறது மிக நிதர்சனமான உண்மை. ஸோ அவருக்கு நட்சத்திர எண்ணிக்கையில் நன்றிக்கைகள் சொ நன்றிகள் சொன்னால் கூட இந்த இடத்துல போதாது. அதே போல் எனக்கு கிடைச்ச ஒரு அற்புதமான தொழில்நுட்ப கலைஞர்களுடைய கூட்டணி அது மிக முக்கியமானது. நான் முதல்ல சொன்ன மாதிரி தீபக் குமார் பதி என் நிறைய படங்கள், டிடி ரிட்டர்ன்ஸ் ஆகட்டும், தமிழுக்கு ஒன்றை எழுத்துவம் அப்படின்னு நிறைய வெற்றி படங்கள் நிறைய பண்ணிட்டு இருக்காரு. இப்போ சந்தானம் சாரோட படம் பண்ணிட்டு இருக்காரு. இப்படி பட வெற்றி படங்கள் அவர் பண்ணிட்டு இருக்கும் போதும் இந்த படத்தில் அவர் வந்து ஒர்க் பண்ணது ஒரு டிஓபியாக மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு தோள் கொடுக்குற ஒரு தோழனா, ரொம்ப போராடும் காலகட்டங்களில் கூடவே இருந்து அதை தைரியம் சொல்லுகிற ஒரு நண்பனா அப்படின்னு சொல்லி தீபக்குடைய பங்களிப்பு என்னுடைய இந்த இந்த கடந்த ஒரு மூன்று ஆண்டுகளில் மிக அதிகமான, நான் வந்து என் பையன் பேரை சொல்லி கூப்பிட்டதை விட அதிகமாக தீபக் பேரை சொல்லி தான் நான் கூப்பிட்டுருப்பேன் இந்த மூணு வருஷத்தில். அந்த அளவுக்கு என் கூடவே இருந்து இந்த படத்துக்கு வந்து ரொம்ப பெரிய ஒரு உறுதுணையாக இருந்திருக்காரு. அவருடைய விஷுவல்ஸ் கண்டிப்பாக பேசப்படும். நீங்கள் எல்லாரும் படம் பார்க்கும்போது கண்டிப்பாக அதை உங்களால் அதை உணர முடியும் நான் நம்புகிறேன். அதே மாதிரி எடிட்டர் சான் லோகேஷ் அவருடைய எடிட்டிங், ஏன்னா படம் வந்து ரெண்டு விதமான காலகட்டத்தில் நகரும். ஒன்று லைவ்ல போகும், இன்னொன்று ஒரு ஒரு கா ஒரு நைன்டீன் ஃபார்ட்டி அப்படிங்கிற ஒரு பீரியடில் அந்த படம் நகரும். ஸோ இந்த இரண்டையும் இணைக்கிற புள்ளிகளை அந்த எடிட்டிங் அப்படிங்கிற அந்த அற்புதம் அவ்வளோ அசாத்தியமாக அது வந்து அழகாக இந்த படத்தில் நிகழ்த்தி கொடுத்துருப்பாரு சான் லோகேஷ். ஸோ ரொம்ப அற்புதமான எடிட்டர். ஸோ அந்த எடிட்டருடைய பலம் நீங்கள் ட்ரெய்லர் கட்ஸ்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரொம்ப அவ்வளவு சுவாரஸ்யமாக அந்த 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 எசன்ஸை கெடாமல் அப்படியே அந்த ட்ரெய்லரில் கொண்டு வந்து காட்டின ஒரு ஜாலம் அந்த எடிட்டிங் ஜாலமாக அமைஞ்சது. அதே மாதிரி இந்த படத்தினுடைய ஆர்ட் டைரக்டர் சண்முகம், ஃபைட் மாஸ்டராக ஒர்க் பண்ண கணேஷ் மாஸ்டர், காஸ்டியூம்ஸ் முக்கியமாக அந்த பீரியட் காஸ்டியூம்ஸை கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தின சாய் சார், பல்லவி மேடம், டீனா ரொசாரியோ அப்படின்னு சொல்லி நிறைய கூட்டணி அந்த படத்தில் வந்து டெக்னீஷியன்ஸ் எனக்கு ரொம்ப பக்கபலமாக அமைஞ்சு இதில் ஒர்க் பண்ணாங்க. குறிப்பாக மியூசிக் யுவன் சங்கர் ராஜா. ஸோ அவரோட நான் நிறைய படங்கள் பாடல்கள் எழுதியிருக்கேன். ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் என்னுடைய டைரக்ஷன் படங்கிறதால அவர் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்தே செஞ்சார் அப்படின்னு சொல்லலாம். அவர் அப்போ துபாயில் இருந்த சமயம். ஸோ என்னை கம்போசிங்க்கு சார் அங்கே அனுப்பிச்சிருந்தார் கணேஷ் சார். ஸோ அங்கே தான் கம்போஸ் பண்ணோம் அந்த முதல் நீங்கள் பாட்டை பாட்டிலேருந்து இப்போ சித்தர் பாடல் எல்லாமே. ஸோ அப்படி ஒவ்வொரு பாட்டுமே அவர் ரொம்ப உட்காந்து மெனக்கெட்டு ரொம்ப, அதுவும் ரீரெக்கார்டிங்கில் அவர் ரொம்ப ஈடுபட்டு இந்த படத்தை பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக நீங்கள் முழுசாக படம் பார்க்கும்போது ரீரெக்கார்டிங் அவருடைய எப்போவுமே யுவன்னாலே அதில் ஒரு தீம் மியூசிக் அப்படிங்கிறது அவருடைய ட்ரேட்மார்க். அது இந்த கண்டிப்பாக இந்த படத்தில் மிஸ் ஆகாது. அப்படி ஒரு அழகான படத்துடைய ஸ்பீடே வேறு லெவலில் மாறிச்சு ரீரெக்கார்டிங் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்க்கும்போது. ஸோ அப்படி ரீரெக்கார்டிங் ரொம்ப அழகாக இந்த படத்தில் வடிவமைச்சு கொடுத்தார். இப்படியாக எல்லா தொழில்நுட்ப கலைஞர்களுடைய பெரிய ஆதரவோட, நல்ல உழைப்போட, நடிகர்களுடைய பெரிய ஒத்துழைப்போட இந்த படம் aghathiyaa எனக்கு முழுமையாக நிறைவடைஞ்சு வெளியாவதற்காக காத்திருக்கிறது. ஸோ இந்த நேரத்தில் இந்த படத்தை பற்றி ஒரு சுருக்கமாக நெருக்கமாக சொல்லிக்கொள்ள நான் விரும்புகிறது, இது முழுக்க முழுக்க ஒரு நல்ல ஒரு ஜனரஞ்சகமான ஒரு ரெண்டே கால் மணி நேரம் ரொம்ப ஒரு ரிலாக்ஸாக மனம் விட்டு எல்லா குடும்பத்தினரும் வந்து பார்த்து ரசிக்கக்கூடிய வகையில் வடிவமைச்ச ஒரு அழகான ஒரு திரைக்கதையோட, நல்ல தமிழ் வசனங்களோட, பாடல்களோட, அதே சமயத்தில் எல்லாரும் இப்போ விரும்புகிற அந்த ஹாரர், காமெடி, இதை கடந்து ஒரு ஃபேண்டசி எலிமெண்ட் அப்படிங்கிற ஒரு புது விஷயத்தை இந்த படத்துக்குள்ளே கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதெல்லாம் கலவையாக பார்க்கும்போது அனைவருடைய ஜனரஞ்சக ரசனையும் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நல்ல படைப்பாக இது இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய அழுத்தமான ஒரு நம்பிக்கை. நிறைவாக ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு இயக்குனராக சொல்லும்போது, இயக்குனராக மட்டுமல்ல, ஒரு ச ஒரு ச ஒரு படைப்பாளியாக சொல்லும்போது, எந்த ஒரு படைப்புமே மக்களுக்கு வந்து ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு பயன்பாட்டுக்கு இருக்கணும். அதுதான் ஒரு படைப்பின் இலக்கணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த படைப்பு வந்து எதுவாக இருக்கலாம், அது ஒரு புல்லாக கூட இருக்கலாம், அது ஒரு புல்லாங்குழலாக இருக்கலாம். புல்லாக இருந்தால் அது நடப்பவர் கால்களில் பட வேண்டும், புல்லாங்குழலாக இருந்தால் அது எடுப்பவர் கைகள் தொட வேண்டும். ஸோ படைப்பு என்பது மக்களின் பயன்பாட்டிற்கு ஏதாவது ஒரு விதத்தில் அது போய் சேரணும். அப்படி ஒரு முயற்சியாகத்தான் இந்த aghathiyaa ஒரு அழகான கருவை சுமந்து கொண்டு மக்களை நோக்கி, உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. நான் சினிமாவிற்கு வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு வருஷங்கள் ஆயிடுச்சு. பாடலாசிரியர் அறிமுகமாகி நடித்து டைரக்ஷன் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணி அப்படின்னு சொல்லி aghathiyaa இருபத்தேழு வருஷங்களை கடந்துருச்சு. ஸோ இருபத்தேழு ஆண்டுகளில் நான் சினிமாவுக்குள்ளே இருந்து கற்றுக்கிட்ட விஷயம் ஒன்றே ஒன்று தான். சினிமாவினுடைய வெற்றி என்பது, சினிமாவில் ஜெயிக்கிறது வெற்றி பெறுவது என்பது தேடி செய்வது அல்ல.
அது பலரும் கூடி செய்வது தான் வெற்றி. சினிமாவின் வெற்றி மட்டும் ஒரு தனிப்பட்ட வெற்றியாக ஒரு தனி மனிதர் ஜெயிச்சிட்டார் அப்படி இருக்க முடியாது. பல கலைஞர்களுடைய கூடி செய்வது தான் ஒரு கலைஞனுடைய வெற்றியாக மாறும். அப்படி இந்த aghathiyaa என்கிற படைப்பை எடுத்து வந்திருக்கிறோம். உங்கள் எல்லோரோடும் கூடி இந்த வெற்றியை அடைய வேண்டும் என்பது என்னுடைய மிக அன்பான ஒரு வேண்டுகோள். என்னுடைய பேனாவிற்கு உங்களுடைய பேனாக்களை துணைக்கு அழைக்கிறேன். உங்களுடைய வாழ்த்துக்களோடு பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வருகிறோம். வாழ்த்துங்கள். இந்த மிகப்பெரிய வாய்ப்புக்கு என்னுடைய அன்பான நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். குறிப்பாக நான் பேசல, ஆனால் சாரை கூப்பிட்டுருந்தோம், அவர் பிஸியாக இருந்தார். அர்ஜுன் சாரை பொறுத்த வரைக்கும் இந்த படத்துக்குள்ளே என்ட்ரி வந்ததுலேருந்தே அவருடைய என்ன சொல்கிறது, அர்ஜுன் சாரை வச்சு டைரக்ஷன் பண்ணுறதுங்கிறது, ஏன்னா நான் அர்ஜுன் சார்கிட்ட பாட்டு எழுதுறதே கஷ்டமான விஷயம். ஏன்னா அவர் அவருடைய டைரக்ஷன் நான் நிறைய படங்கள் நான் பாட்டு எழுதியிருக்கேன். ஸோ அப்படி அவர்கிட்ட பாடல் எழுதுறதே பெரிய வேலை, அவரை வச்சு டைரக்ஷன் பண்ணுறதுங்கிறது இன்னும் பெரிய வேலை. ஏன்னா அவருக்கு வந்து ஒரு நடிகராக மட்டும் இல்லை, சீனியர், அதை தாண்டி அவரே ஒரு நிறைய படங்கள் டைரக்ஷன் பண்ணவர் அப்படிங்கிறதால செட்டுக்குள்ளே வரும்போதே சீன் பேப்பரை படித்தோன்னே இதுக்கு எந்தெந்த ஷார்ட் டிவிஷனு, இது ஏன் இத்தனை கேமரா இருக்குது, இந்த ஷார்ட்டை யூஸ் பண்ண நீ எந்த ஷார்ட்டை எங்கே போடுவேங்கிற கேள்விகள்லாம் அவருக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த கேள்வி எல்லாத்துக்கும் நம்ம சரியான பதில் வச்சுருந்தோம்னா அவர் ஒரு கொஷின் பேப்பர் தான் இருப்பார். ஆனால் அதை சொல்லிட்டோம்னா அதுக்கப்புறம் அவரை மாதிரி ஒரு கம்ஃபர்டபுளான ஆர்டிஸ்ட்டை நம்ம பார்க்கவே முடியாது. ஸோ டே ஒன் முதல் நாள் தான் இந்த கொஷின் பேப்பர் எங்களுக்கு இருந்துச்சு. ஸோ நானும் தீபக்கெல்லாம் முதல்ல பேசி வச்சுப்போம், அர்ஜுன் சார் வேற இருப்பா, இன்னும் ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கும், எல்லாத்துக்கும் தயார் பண்ணி வச்சுக்கணும்னு. ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமான விடை அவர் கிடச்சிருச்சுன்னா அப்புறம் நம்மளை நம்மளுடைய போக்கில் விட்டுருவார். ஸோ கிட்டத்தட்ட இந்த படத்தில் ஒரு மிக முக்கியமான ஒரு அழுத்தமான ஒரு நான் அந்த அந்த உங்கள் படம் பார்க்கும்போது தெரியும், அந்த கதையினுடைய கோர், அந்த வேர் பகுதியில் அந்த அர்ஜுன் சாருடைய பாத்திரம் இடம்பெற்றிருக்கும். ரொம்ப அருமையாக வந்திருக்கும். ஸோ அர்ஜுன் சாருக்கு ரொம்ப அந்த ஹைதராபாத்தில் கொஞ்சம் வரதாக இருந்தது, அதனால் அவரால் அங்கே கொஞ்சம் படப்பிடிப்பில் இருக்கார். ஸோ ப்ரீவியூ ஷோக்கு வரேன் இருக்கார், சந்திக்கிறேன் அப்படின்னாரு பத்திரிகையாளர்களை. ஸோ அவருடைய அந்த மிகப்பெரிய பங்களிப்புக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
இந்த ப்ராஜெக்ட் ஆக்சுவலி ஒரு எனக்கும் பா விஜய் சாருக்கும் ஒரு பெரிய ஒரு லாங் ட்ராவல். இந்த ப்ராஜெக்ட் மூலியமாக தான் எங்களுடைய நட்பு ஆக்சுவலாக ஸ்டார்ட் ஆச்சு. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு thanks நான் பா விஜய் சாருக்கு சொல்கிறேன். இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் ஆக்சுவலாக எந்த வித காம்ப்ரமைஸ் இல்லாமல் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தேவைப்பட்டது. கணேஷ் சார் நிறைய இடத்துல எங்களை பயங்கரமாக சப்போர்ட் பண்ணார். எந்த காம்ப்ரமைஸ் இல்லாமல் தான் நாங்கள் இந்த படம் ஷூட் பண்ணியிருக்கோம். நல்லா ஹியூஜான செட்ஸ் ரைஸ் பண்ணோம். ஏன்னா சார் ஃபஸ்ட் டைம் ஸ்கிரிப்ட் சொல்லும்போதே ஃபஸ்ட்டு கொஷினே ஒரு டிஃப்ரெண்ட் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுன்னா நம்ம மோர் தேன் லைவ் லொக்கேஷன் ஒரு நிறைய செட் ரைஸ் பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து அந்த பீரியடை வந்து இன்னும் நல்லா கிராண்டாக காட்ட முடியும், டீட்டெயிலிங் பண்ண முடியும்னு சொன்னோன்னே கணேஷ் சார்கிட்ட நாங்கள் எவ்ரி டைம் நாங்கள் ஒரு மீட்டில் உட்காந்து நாங்கள் எல்லாமே கொஞ்சம் பெரிய ஐடியாவாக தான் சொல்லுவோம். அவர் எந்த காம்ப்ரமைஸ் இல்லாமல் எல்லாத்துக்கும் எங்களுக்கு சேங்ஷன் பண்ணுவார். ஆல்சோ எனக்கு இந்த படத்துடைய ட்ராவலில் நான் சொல்லணுன்னா, எனக்கு மோர் தானே நான் இந்த படம் நான் நிறைய வாட்டி பார்த்து இந்த ஆடியன்ஸை பார்க்கும்போது எனக்கு இந்த படத்தில் சாரோட ஸ்க்ரீன் ப்ளே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நல்லா ஆடியன்ஸை என்கேஜ் பண்ணுற மாதிரி ரொம்ப நல்லா அதை வந்து அசம்பிள் பண்ணியிருந்தார். ஓவராலாக அதுக்கப்புறம் படத்தில் நிறைய விஎஃப்எக்ஸ், நிறைய நியூ டெக்னாலஜிஸ் நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். நிறைய சீன்ஸில் மோஷன் கண்ட்ரோல் யூஸ் பண்ணியிருக்கோம். ஆல்சோ ஃபார் the climax நாங்கள் வந்து ஒரு ஃபோர் அண்ட் ஆஃப் மினிட்ஸ் நாங்கள் டோட்டலாகவே நாங்கள் மெயின் ஆர்டிஸ்ட்டை யூஸ் பண்ணாமல் அவங்கள ஸ்கேன் பண்ணி ஃபுல் கிளைமேக்ஸ் நாங்கள் வந்து த்ரீ டிலே க்ரியேட் பண்ணியிருக்கோம். மெயினாக கிட்ஸை ஃபோக்கஸ் பண்ணோன்னு சொல்லி ரொம்ப நல்லா வந்திருக்கு. நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.